அமர்நாத் யாத்திரை போகணுமா? ஒரு நம்பிக்கையான டிராவல் ஆபரேட்டரை தேடுறீங்களா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். என் பெயர் ராஜா துரை பகதூர், founder of Coral Holidays and Pilgrimages. இருபத்தெட்டு வருஷமா இந்த அமர்நாத் யாத்திரையை நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம். அறுபதுக்கும் மேல குரூப்புகளை இந்த யாத்திரைக்கு கூட்டிட்டு போன அனுபவம் எனக்கு உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அமர்நாத் யாத்திரை எப்ப ஓபன் ஆகும், இந்த யாத்திரை போக அணுகுமுறை என்ன, இந்த யாத்திரைக்கு ஹெலிகாப்டர் டிக்கெட் எப்படி புக் பண்ணணும், இதை பற்றி சோசியல் மீடியால தப்பான கருத்துக்கள் பரவிக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமர்நாத் யாத்திரை ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி தான் திறக்குது. அமர்நாத் யாத்திரைக்கு நாங்க நாலு குரூப்ஸ் கூட்டிட்டு போறோம். ஒரு குரூப்புக்கு இருபத்தெட்டு நண்பர்கள் தான் வர முடியும். உங்க கூட நானும் என்னுடைய சன்ஸும் கூடயே வருவோம். அமர்நாத், ஷிவ்கோரி, வைஷ்ணோதேவி இந்த மூணையும் பார்க்கறதுக்கு ஏழு நாள் ஆறு நைட் போதும். ஆனால் வெதர் கண்டிஷன், அங்க இருக்கிற ஒரு த்ரெட், மழை பெஞ்சிருச்சு, லேண்ட்ஸ்லைடு வந்துருச்சு, அதனால எங்களுடைய அனுபவத்தின் பேர்ல நாங்க ஒரு நாள் கூடுதல் வச்சிருக்கோம். ஏழு இரவுகள் எட்டு நாட்களா பிளான் பண்ணியிருக்கோம். இந்த நாலு குரூப்புக்கும் ஹெலிகாப்டர் டிக்கெட் வாங்கி கொடுத்து நீல்கரத்துல இருந்து பஞ்சதரணிக்கு கூட்டிட்டு போக போறோம். உங்களை இந்த யாத்திரையில கிறிஸ்டா, ஒரு கிறிஸ்டால நாலு பேர் கம்ஃபர்டபுளா போக போறோம். உணவு ரொம்ப முக்கியம். வயிற்றுக்கு இது செய்யாம திருப்தியா சாப்பிட்றதுக்கு தமிழ்நாட்டு சமையல்காரங்க உங்களுக்கு அங்க சமைச்சு கொடுப்பாங்க. நட்சத்திர ஹோட்டல்ல ஒரு அறைக்கு ரெண்டு பேர் வீதமா தங்க வைப்போம். பஞ்சதரணியில மட்டும் ஒரு டென்ட்ல நாலு பேர். அமர்நாத்தை முடிச்சிட்டு அடுத்து முக்கியமான கோயில் எதுன்னு பாத்தீங்கன்னா மாதா வைஷ்ணோதேவி கோயில். இது வந்து மலை மேல இருக்கிற உக குகை கோயில். அம்மன் இங்க வந்து மூணு ரூபத்துல லக்ஷ்மி, சரஸ்வதி அண்ட் காளி மூணு ரூபத்துல அவங்க இருக்காங்க. இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் நடந்தோ டோலியிலேயோ குதிரையில போனீங்கன்னா வழி நெடுக ஜே ஜேன்னு இருக்குங்க. கொட்டு, ஆர்ப்பாட்டம், டான்ஸ், ராத்திரி பூரா நீங்க அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போலாம். சொல்லுங்க, ஹெலிகாப்டர் கொடுப்போம். மேல போய் அம்மன் வந்து நீங்க ரூபம் கிடையாது, நீங்க அங்க போய் ஒரு சிலையை எதிர்பார்க்க கூடாது, மூணு பாறையா இருக்கும். இதை முடிச்சிட்டு மேல வந்து பைரவரை பார்க்க போனோம். நம்ம சிவன் கோயில்ல இருக்கிற பைரவர் கிடையாது. இந்த அம்மனுக்கு எதிரியா இருந்து இந்த அம்மனால மோட்சம் பெற்று மேல போய் இருக்காரு. இந்த ரெண்டையும் முடிச்சீங்கன்னாத்தே பயணம் உங்களுக்கு பூர்த்தி ஆகும், பலன் உங்களுக்கு கிடைக்கும் சொல்லி ஒரு ஐதீகம். அடுத்த முக்கியமான கோயில் அற்புதமானது சிவகோடி குகைங்க. மூணு கிலோமீட்டர் குதிரை அல்லது டோலி அல்லது நட. இந்த குகைக்குள்ள போறதே தவண்டு ஊர்ந்து படுத்து உள்ள குகைக்குள்ள எல்லாரும் போயிருவோம். இருநூறு பேர் நிக்கிறாப்புல ஒரு குகைக்குள்ள. அங்க சிவன் வந்து சுயம்பு லிங்கமா உட்கார்ந்து இருக்காரு. உத்தரத்துல பாத்தீங்கன்னா முப்பத்தி முக்கோடி தேவர்களும் அதுல குடியிருக்காங்க. யாரும் போய் செதுக்கல, தத்ரூபமா அங்க அமைஞ்சிருக்கு. இருபத்தெட்டு வருஷமா நாங்க செய்யறோம். எட்டு தடவை, அஞ்சு தடவை வந்தவங்க, மூணு தடவை வந்தவங்க, ரெண்டு தடவை வந்தவங்க, ஏன் நாங்க நல்லா செய்யறோங்கிற நம்பிக்கையில எங்க மேல விருப்பப்பட்டு திருப்பி திருப்பி எங்க கூட வர்றாங்க. பல நாடுகள்ல இருந்து நம்ம தமிழ்காரங்க எங்க கூட அத்தனை பேர் வர்றாங்க. அந்த விவரங்களை கீழே உள்ள லிங்க்ல நீங்க பிரஸ் பண்ணீங்கன்னா நாள் டு நாள் உள்ள அட்டவணை பூரா அதுல இருக்கு. பேசணும்னா அந்த போன் நம்பர்ஸ் அதுல கொடுத்துருக்கோம், அதுல கூப்பிடுங்க. எல்லாரும் அமர்நாத் யாத்திரைக்கு வாங்க, சேர்ந்து போவோம். நன்றி, வணக்கம்.